முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி இரண்டு. தலைப்பு தெய்வீக பார்வையை பெற்ற சஞ்சயன். Celestial Vision obtained by Sanjaya, Bhishma Parva Section two, Mahabharata in Tamil. இது ஜம்பூகண்ட நிர்மாண பருவம் இரண்டு. இந்த பதிவின் சுருக்கம்: திருதராஷ்டிரனிடம் தனிமையில் பேசிய வியாசர். போரை காண விரும்பிய திருதராஷ்டிரனுக்கு பார்வையளிப்பதாகச் சொன்ன வியாசர். பார்வையை மறுத்த திருதராஷ்டிரன். வியாசர் சஞ்சயனுக்கு ஞான பார்வையை அருள்வது. வியாசர் தான் காணும் தீய சகுனங்களை குறித்துச் சொன்னது. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், வர இருக்கும் கடும் போருக்காக கிழக்கிலும் மேற்கிலும் நின்று கொண்டு இருந்த அந்த படைகள் இரண்டினை கண்டவரும் நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது ஆகியவற்றை அறிந்தவரும் பாரதர்களின் பாட்டனும் வேதங்களை அறிந்தோர் அனைவரிலும் முதன்மையானவரும் சத்தியவதியின் மகனும் புனித முனியுமான வியாசர் தன் கண்களுக்கு முன்பு நடப்பதை காண்பது போலவே அனைத்தையும் கண்டு தனிமையில் சென்று தனது மகன்களின் தீய கொள்கைகளை நினைத்து மன உளைச்சல் அடைந்தவனும் துன்பத்துக்கு ஆளானவனுமான விசித்திர வீரியனின் அரச மகன் திருதராஷ்டிரனிடம் இவ்வார்த்தைகளை சொன்னார். வியாசர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், ஓ மன்னா திருதராஷ்டிரா, உனது மகன்களும் பிற ஏகாதிபதிகளும் தங்கள் நேரத்தை அடைந்திருக்கிறார்கள். போருக்காக அணி திரண்டிருக்கும் அவர்கள் ஒருவரை ஒருவர் கொல்லப் போகிறார்கள். ஓ பாரதா திருதராஷ்டிரா, அவர்களது நேரம் வந்துவிட்டதால் அவர்கள் அனைவரும் அழிந்தே போவார்கள். காலத்தால் கொண்டு வரப்படும் மாற்றங்களை மனதில் தாங்கும் நீ துக்கத்தில் உனது இதயத்தை செலுத்தாதே. ஓ மன்னா திருதராஷ்டிரா, போரில் போரிடும் அவர்களை நீ காண விரும்பினால், ஓ மகனே திருதராஷ்டிரா, நான் உனக்கு பார்வையை அருள்வேன், போரை காண்பாயாக என்றார். அதற்கு திருதராஷ்டிரன் வியாசரிடம் சொன்னான், ஓ மறுபிறப்பாள முனிவர்களில் சிறந்தவரே வியாசரே, எனது சொந்தங்களின் படுகொலையை காண நான் விரும்பவில்லை. எனினும் நான் உமது ஆற்றலின் மூலம் இந்த போரை நுணுக்கமாக கேட்க வேண்டும் என்று சொன்னான்.
வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். அந்த திருதராஷ்டிரன் போரை காண விரும்பாமல் கேட்க விரும்பியதால் வரங்களின் தலைவனான வியாசர் சஞ்சயனுக்கு ஒரு வரத்தை அளித்தார். அவர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், ஓ மன்னா திருதராஷ்டிரா, இந்த சஞ்சயன் போரை உனக்கு விவரிப்பான். இந்த போர் முழுவதிலும் இவனது கண்களை தாண்டி எதுவும் இருக்காது. இந்த போரில் நடைபெறும் எதுவும் இவனது கண்களுக்கு தப்பாது. ஓ மன்னா, தெய்வீக பார்வையை அடைந்த சஞ்சயன் போரை உனக்கு விவரிப்பான். அவன் அனைத்தையும் அறிவான். வெளிப்படையாகவோ மறைவாகவோ பகலிலோ இரவிலோ நடக்கும் எதையும், ஏன் மனதால் நினைக்கப்படும் அனைத்தையும் கூட இந்த சஞ்சயன் அறிவான். ஆயுதங்கள் இவனை வெட்டாது, உழைப்பு இவனை களைப்படையச் செய்யாது. இந்த கவல்கணன் மகன் சஞ்சயன் அந்த போரிலிருந்து உயிருடன் வெளிவருவான். என்னை பொறுத்தவரை, ஓ பாரதகுலத்தின் காளையே திருதராஷ்டிரா, இந்த குருக்கள் மற்றும் பாண்டவர்கள் அனைவரின் புகழையும் நான் பரப்புவேன், மகாபாரதம் பாடுவேன். வருந்தாதே ஓ மனிதர்களில் புலியே, இது விதி. துயருக்கு வழி கொடுப்பது உனக்கு தகாது. இது தவிர்க்க இயலாததாகும். வெற்றியை பொறுத்தவரை நீதி எங்கிருக்கிறதோ அங்கேயே அகதி இருக்கும். அறமிருக்குமிடம் வெற்றி உண்டாகும் என்றார் வியாசர். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். உயர்ந்த அருளை கொண்டவரும் குருக்களின் புனித பாட்டனுமான அந்த வியாசர் இதை சொன்ன பிறகு மேலும் ஒரு முறை திருதராஷ்டிரனிடம் சொன்னார். ஓ ஏகாதிபதி, இந்த போரில் நடக்கும் படுகொலை பெரிதாக இருக்கும். பயங்கரத்தின் அறிகுறியாக எண்ணற்ற தீய சகுனங்களை நான் இங்கே காண்கிறேன். பருந்துகள், கழுகுகள், காகங்கள், நாரைகள் ஆகியவை கொக்குகளுடன் சேர்ந்து மரங்களின் மேல் இறங்கி கூட்டங்கூட்டமாக சேருகின்றன. போருக்கான சாத்திய கூறுகளினால் மகிழ்ந்திருக்கும் அவை தங்கள் முன்னிலையில் இருப்பதை கீழே பார்க்கின்றன. ஊனுண்ணும் விலங்குகள் யானைகள் மற்றும் குதிரைகளின் இறைச்சியை உண்ணப் போகின்றன. உக்கிரமான நாரைகள் பயங்கரத்தை முன்னறிவிக்கும்படி இரக்கமற்ற வகையில் கதறி மையப்பகுதியில் சுற்றியபடி தென்பகுதியை நோக்கிச் செல்கின்றன.
சந்தி பொழுதுகள் இரண்டுக்கும் முன்னரும் பின்னரும் சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் தலையற்ற உடல்களால் சூரியன் மறைக்கப்படுகிறான். மின்னலால் சக்தியூட்டப்பட்டவையும் கதாயுதம் போன்றவையும் வெள்ளை மற்றும் சிவந்த கைகளுடனும் கருத்த கழுத்துடனும் மூவண்ணங்களை கொண்டவையுமான மேகங்கள் சந்தி பொழுதுகள் இரண்டிலும் சூரியனை சூழ்ந்திருக்கின்றன. சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் அனைத்தும் ஒளி வீசிக் கொண்டிருப்பதை நான் கண்டேன். மாலையிலும் கூட அவற்றின் அம்சங்களில் எந்த வேறுபாடும் காணப்படவில்லை. நான் இவற்றை நாள் முழுவதும், ஏன் இரவு முழுவதும் கூட காண்கிறேன். இவை அனைத்தும் அச்சத்தையே முன்னறிவிக்கின்றன. கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையின் பதினைந்தாவது நாளில், அதாவது பௌர்ணமியில் கூட சந்திரன் தனது பொலிவை இழந்து போய் காண முடியாதவனானான். தாமரையின் நிறத்தை கொண்டிருந்த ஆகாயத்தில் அந்த சந்திரன் நெருப்பின் நிறத்தை கொண்டிருந்தான். பெரும் வீரம் கொண்டவர்களும் கதாயுதங்களை போன்ற கரங்களை கொண்டவர்களுமான பூமியின் வீரத் தலைவர்கள், மன்னர்கள், இளவரசர்கள் ஆகிய பலர் கொல்லப்பட்டு பூமியில் கிடந்து உறங்கப் போகிறார்கள். இரவு நேரங்களில் சண்டையிட்டுக் கொள்ளும் பன்றிகள் மற்றும் பூனைகளின் உக்கிர கூக்குரல்களை தினமும் நான் வானத்தில் கேட்கிறேன். தேவர்கள் மற்றும் தேவியரின் உருவங்கள் சில நேரங்களில் சிரிக்கின்றன, சில நேரங்களில் நடுங்குகின்றன, சில நேரங்களில் தங்கள் வாயில் ரத்தம் கக்குகின்றன, சில நேரங்களில் வேர்க்கின்றன, சில நேரங்களில் விழுந்து விடுகின்றன. அடிக்கப்படாமலேயே பேரிகைகள் முழங்குகின்றன. இழுவை விலங்குகள் பூட்டப்படாமலேயே சத்திரியர்களின் பெருந்தேர்கள் நகர்கின்றன. குயில்கள், மரங்கொத்திகள், காடைகள், நீர்க்கோழிகள், கிளிகள், காகங்கள், மயில்கள் ஆகியன பயங்கர கூச்சலிடுகின்றன. ஆயுதங்கள் தரித்தவர்களும் கவசம் அணிந்தவர்களுமான குதிரைப்படை வீரர்கள் இங்கேயும் அங்கேயுமாக கடுமையாக கத்துகின்றனர். சூரிய உதயத்தின் போது நூற்றுக்கணக்கான பூச்சிகளின் கூட்டங்கள் காணப்படுகின்றன. இரு சந்தி பொழுதுகளிலும் வானத்தின் திக்குகள் பற்றி எரிவன போல தெரிகின்றன. மேலும் ஓ பாரதா, திருதராஷ்டிரா, மேகங்கள் புழுதியையும் இறைச்சியையும் பொழிகின்றன. ஓ மன்னா திருதராஷ்டிரா, மூவுலகங்களாலும் கொண்டாடப்படுபவளும் நீதிமான்களால் மெச்சப்படுபவளுமான அருந்ததி நட்சத்திரம் இதோ தனது தலைவனான வசிஷ்டரை தனக்கு பின்னால் கொண்டிருக்கிறாள். வசிஷ்டரை முந்திச் செல்கிறாள்.
சனிக்கோளும் ரோகிணியை பீடித்தபடி தோன்றுகிறது. நிலவில் இருக்கும் மானின் அடையாளம் தனது வழக்கமான நிலையை விட்டு மாறுபட்டிருக்கிறது. இவற்றால் ஒரு பெரிய பயங்கரம் சுட்டி காட்டப்படுகிறது. வானம் மேகமற்றிருந்தாலும் அங்கே ஒரு பயங்கர முழக்கம் கேட்கிறது. விலங்குகள் அனைத்தும் அழுகின்றன. அவற்றின் கண்ணீரும் வேகமாக விழுகிறது என்றார் வியாசர். இத்துடன் Bhishma Parvam பகுதி இரண்டு, தெய்வீக பார்வையை பெற்ற சஞ்சயன் இப்பதிவு நிறைவுற்றது.